Tubetamil வணக்கம். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் தொலைபேசி வழி பேசியதாக செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் என்ன பேசினார்கள்? சீனாவில் இருந்து ஆயுதங்களை நீங்கள் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று தான் கேட்டதாகவும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அதற்கு இணங்கியதாகவும் அமெரிக்க அதிபரிடம் கூறியிருக்கின்றார். அவருடன் பேசிக்கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் சீனா ஆயுதங்களை உருவாக்குவதற்கான நவீன தொழில்நுட்பங்களை ரஷ்யாவிற்கு வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது கடினமான பணி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை உக்ரேனிய அதிபர் சீன அதிபர் கூறியதை தாம் நம்புவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சீனாவை பொறுத்தவரையில் உக்ரைன் ரஷ்ய போர் விவகாரத்தில் சமாதானம் செய்து சர்வதேச முதன்மை பெற இருந்த வேளையிலே சீனா ரஷ்யாவிற்கு ஆயுதம் விற்கின்றது என்று பரப்பப்பட்ட செய்தியானது சீனாவை ஒரு வில்லன் இடத்திற்கு மாற்றிவிட்டது. இதனால் அமெரிக்கா இலகுவாக கதாநாயகன் இடத்தில் குந்தி கொண்டது. இந்த நிலை சீனாவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவிற்கு ஆயுதம் வழங்க மாட்டோம் என்று கூறியதன் மூலமாக சீனா மறுபடியும் தன்னுடைய இடத்தை தக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனா இழந்த செல்வாக்கை பெற முடியுமா? சமாதானம் செய்ய வந்த சீனா வில்லனாக மாறியிருந்த நிலையில் இருந்து தப்பி பிழைக்க முடியுமா என்றால் இதற்குள் அடுத்த சூத்திரம் ஒன்று நடந்து முடிந்துவிட்டது. மிகப்பெரிய பகாசுர தொகை தலை சுற்றி விழக்கூடிய அளவிற்கு பெரும் பணத்தை G7 நாடுகள் உக்ரைனுக்கு கடனாக வழங்க உடன்பட்டிருக்கின்றன. கடைசியாக கிடைத்த தகவலின்படி $300 பில்லியன் வழங்குவதற்கு முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது சாதாரண தொகை அல்ல. இந்த தொகையை வழங்குவார்களாக இருந்தால் அதன் பின்னர் அதனால் செய்யப்படுகின்ற விவகாரத்தின் வர்த்தகத்தையும் G7 நாடுகளே கைப்பற்றிக் கொள்ளப் போகின்றன. இந்த பணத்தை வழங்குவதற்கு ரஷ்யாவினால் ஐரோப்பாவில் சேகரிப்பில் வைக்கப்பட்ட பகாசுர பணத்தொகையை அடமானமாக வைத்து இந்த தொகை வழங்கப்படுவதனால் இந்த தொகையையும் இதனால் வருகின்ற தொழில்களையும் இதனால் வருகின்ற ஆயுதங்களையும் சீனா அனுபவிக்க முடியாமல் G7 நாடுகள் அனுபவிக்க போகின்றன. எனவே உக்ரைன் போரை வளரவிட்டோமாக இருந்தால் G7 நாடுகள் இந்த பணத்தை வைத்து பழைய ஆயுதங்களை விற்று தள்ளி முடித்துவிடும். சீனா பின்தங்க நேர்ந்துவிடும். இது மிகப்பெரிய தந்திரமாக இருப்பதனால் சீனா தன்னுடைய பழைய போர்வையை கழற்றி வைத்து இப்பொழுது சமாதான போர்வையை தூக்கி போர்த்திருக்கின்றது. உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற பணத்தை பயனில்லாமல் செய்ய வேண்டுமாக இருந்தால் உடனடியாக சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நெருக்குவாரம் சீனாவிற்கு இருக்கின்றது. எனவேதான் சீன அதிபர் நாங்கள் ஆயுதங்களை ரஷ்யாவிற்கு விற்கவில்லை என்று தந்திரமாக கூறியிருக்கின்றார். சீனா விரைவாக சமாதானம் நோக்கி செல்லலாம். இல்லாவிட்டால் ஐரோப்பா அமெரிக்காவில் இருக்கின்ற பழைய ஆயுதங்கள் எல்லாம் ரஷ்யாவினுடைய பணத்தை அடமானமாக வைத்து உக்ரைனுக்குள் இறங்கிவிடும். இதனால் G7 நாடுகள் கொளுத்த வருமானம் பெற்றுவிடும். இது சீனாவிற்கு தெரியும். எனவே சீனா இவற்றை பாவிக்க விடாமல் தடுப்பதற்கு வரும் என்பதை G7 நாடுகள் அறியும். இதுவே சீனாவின் குரலாக இருக்கும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை தெரிந்தும் தெரியாதது போல நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் செய்திகளின் மூலமாக. சீனாவினுடைய ஆத்ம நண்பனாகவும் பிரிக்ஸ் கூட்டமைப்பை சேர்ந்த தென்னாப்பிரிக்காவினுடைய ANC கட்சி முதல் தடவையாக அறுதி பெரும்பான்மையை இழந்து 3 கட்சிகளுடன் இணைந்து டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்கின்ற புதிய கூட்டாட்சியை அமைத்திருக்கின்றார்கள். 1994 முதல் ANC கட்சி பெரும்பான்மையை இழக்கவில்லை. கடந்த மே 29 நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மையை இழந்திருக்கின்றது. ANC கட்சி, DA கட்சி, சோசல் கன்சர்வேட்டிவ் இன்காட்டா சுதந்திர கட்சி ஆகிய மூன்றும் இணைந்து ஆட்சி அமைத்திருக்கின்றன. இந்த கூட்டாட்சி தென்னாப்பிரிக்காவை எப்படி கொண்டு செல்ல போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். எனினும் ஆப்பிரிக்க கண்டத்திலே திடீரென தென்னாப்பிரிக்கா பிரகாசமான ஒரு இடத்தை நோக்கி திரும்பி இருப்பது இஸ்ரேலுக்கு எதிரான போர்க்குற்ற விசாரணைக்கு ICJ என்கின்ற நீதிமன்றம் சென்றதன் மூலமாக ஒரு ஜுனிக்கான இடத்தில் திரும்பி இருக்கின்றது. ஆகவே தென்னாப்பிரிக்கா அதே திசையில் திரும்புமாக இருந்தால் பிரகாசமான எதிர்காலமும் ஆப்பிரிக்காவில் அதற்கு இருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.